எப்போதும் காய்ச்சல் என்றால் எடுத்தவுடன் மருத்துவமனைக்கு செல்லாமல் முதலில் வீட்டில் கசாயம் வைத்து குடித்து பாருங்கள். கசாயம் குடித்தும் காய்ச்சல் விடவில்லை என்றால் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதித்து பாருங்கள். ஏனென்றால் இப்பொழுது மழைக்காலம் என்பதால் சாதாரண கிருமி காய்ச்சல் கூட வரும். இதற்கெல்லாம் மருத்துவமனைக்கு செல்லாமல் வீட்டிலேயே கசாயம் வைத்து குடியுங்கள். இதற்கு தேவையானது மூன்றே மூன்று பொருட்கள் தான். வேப்பம்பட்டை, மிளகு மற்றும் வெற்றிலை. இவற்றை கசாயம் செய்வதற்கு முதலில் வேப்பமரத்தில் உள்ள தோலை சிறிதளவு உரித்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு 2 ஸ்பூன் அளவு மிளகு எடுத்து அரை நுணுக்கலாக நுணுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு 3 வெற்றிலையை எடுத்து காம்பு நீக்கி அவற்றையும் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கடாய் எடுத்து இவை மூன்றையும் ஒன்று சேர்த்து 3 டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்துக் கொள்ளுங்கள். பிறகு அது சம அளவு வற்றியவுடன் இறக்கிவிட்டு நன்கு ஆறிய பிறகு பெரியவர்கள் என்றால் 1 டம்ளரும், சிறியவர்கள் என்றால் அரை டம்ளரும் குடிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் வேறு மருந்து மாத்திரைகள் எடுப்பவர்கள் இதனை மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக் கொள்ளுங்கள். வேப்பம்பட்டையில் உள்ள மருத்துவ குணங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்கு தெரிந்திருக்கும். வேப்ப இலையிலிருந்து பட்டை வரை அனைத்தும் நம் உடலில் உள்ள ஒவ்வொரு நோய்க்கும் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். அதேபோல் சிறு குழந்தைகளுக்கு சளி பிடித்தால் வெற்றிலையில் விக்ஸை தடவி அதனை நன்கு விளக்கானதில் காட்டி நின்று மற்றும் நெற்றியில் வைப்பார்கள். இப்படி வைப்பதன் மூலம் சளி முறிந்து குழந்தைகளுக்கு சரியாகிவிடும் என்பார்கள். வெற்றிலையும் ஒரு வகையில் காய்ச்சல் சளிக்கு சிறந்த மருந்தே. அதேபோல் மிளகு சொல்லவே வேண்டாம். மருந்துகளுக்கு மிளகு போல் உதவியான நண்பன் வேறு எதுவுமே கிடையாது. இவை மூன்றையும் சேர்த்து கசாயம் வைத்து குடித்தால் காய்ச்சல் நெருங்கவே நெருங்காது. எப்படிப்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் ஓடிவிடும் என்று சமூக வலைதளங்களிலும் ஒரு பெண் கூறியிருக்கிறார்.
நண்பர்களே, காய்ச்சல் குறைய பெஸ்ட் பாட்டி வைத்தியம் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. 2 வாரமா ஹாஸ்பிட்டல்ல போய் ஊசி போட்டு குறையாத காய்ச்சல் இந்த வேப்பம்பட்டை கஷாயத்துக்கு குறைஞ்சது நண்பர்களே. அந்த வேப்பம்பட்டை கஷாயம் எப்படி பண்றோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. அதுக்கு முதல்ல இடிக்கல்ல பொடிச்சு எடுத்த நல்ல மிளகு எடுத்துக்கோங்க. பொடிச்சு வச்ச நல்ல மிளகு, அப்புறமா பொடி பொடியாக்கி வச்சிருக்க வேப்பம்பட்டை, இதையும் சேர்த்து வெத்தலை காம்பு நுள்ளி எடுத்த 3 வெத்தலை, அப்புறமா 3 கப்பு தண்ணி. இந்த தண்ணி பாதி வரது வரைக்கும் கொதிக்க விட்டு எடுத்துடலாம், சரிங்களா? வேப்பம்பட்டை கஷாயம் நாங்க காய்க்க போறோம் காய்ச்சலுக்கு, சரியா? பெஸ்ட் மெடிசன் ஆக்கும். வேப்பம்பட்டை கஷாயம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ரெடி ஆகட்டும். ரெடி ஆனதுக்கு அப்புறமா பார்ப்போம். நண்பர்களே, வேப்பம்பட்டை கஷாயம் ரெடி ஆயிருச்சு. இனி இதை வந்து காப்பி ஆக்குற மாதிரி எல்லாம் ஆத்தி குடிக்க கூடாது. கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறமா எடுத்து குடிக்கலாம்.